கண்ணதாசனின் வித்தியாசமான காலத்தால் அழியாத பாடல்கள் பற்றிய சிறப்பம்சங்கள் பற்றித்தான் பார்த்து ரசிக்கப் போகிறோம்.
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழகத் தெரிந்த உயிரே உனக்கு விலகத் தெரியாதா? உயிரே விலகத் தெரியாதா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தேவிகா அதிக படங்களில் நடித்த ஆண்டு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் தேவிகாவும் ஜோடியாக நடித்த ஒரே படம்தான் ஆனந்த ஜோதி.
தெரிந்த கண்ணே உனக்கு உறங்க தெரியாதா? மலரத் தெரிந்த அன்பே உனக்கு மறைய தெரியாதா? அன்பே மறைய தெரியாதா?
பொதுவாகவே mgr படத்தின் தலைப்பு நாயகன் புகழ் பாடுவதாகவே அமைந்திருக்கும். ஆனால் ஆனந்த ஜோதி திரைப்படத்தின் தலைப்பு நாயகன் நாயகி இருவரது பெயரையும் இணைத்து பெயர் சூட்டப்பட்டிருப்பது சிறப்பு அம்சமாகும்.
எடுக்க தெரிந்த கரமே உனக்கு கொடுக்க தெரியாதா? இனிக்க தெரிந்த கனியே உனக்கு கசக்க தெரியாதா? படிக்க தெரிந்த இதழே உனக்கு முடிக்க தெரியாதா? படரத் தெரிந்த பனியே உனக்கு மறைய தெரியாதா? பனியே மறைய தெரியாதா?
இப்பாடல் சென்ற நூற்றாண்டில் வானொலி நேயர்களால் அதிகம் விரும்பி கேட்கப்பட்டவையாகும். இத்திரைப்படத்தின் தயாரிப்பாளர் பி எஸ் வீரப்பா, இயக்கம் V N Reddy, A S Samy. நடிப்பு mgr, தேவிகா, கமல்ஹாசன். பாடல்கள் கவியரசு கண்ணதாசன். இப்பாடலில் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் தெரியாதா என்கிற வார்த்தையை கொண்டு பாடல் முழுவதும் கட்டமைத்திருப்பது இப்பாடலின் மேலும் சிறப்பு பொருந்தியதாக அமைந்திருக்கும். காதல் பிரிவின் வலியை தேவிகாவின் சோக கீதமாக காதல் வேதனையை கேட்போர் இதயத்தில் இறக்கியிருப்பார்.
கண்ணதாசன் அவர்கள். கண்ணதாசன் சொல்லுவார், என்னுடைய தீர்க்க தரிசனத்துக்கு முதல் அடிப்படை அறிவல்ல, என் அனுபவம். ஆம், கண்ணதாசனின் காலத்தால் அழியாத பாடல்களே நிதர்சனம்.